Thoothukudi மாவட்டம் Kayalpattinam-ல் தமிழ்நாட்டின் வரலாறு காணாத விதமா ஒரே நாள்ல 93 சென்டிமீட்டர் மழை வெளுத்து கொட்டி இருப்பது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. குமரி கடல்ல நிலை கொண்ட வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல வரலாறு காணாத மழை வெள்ளத்தை கொட்டி தீர்த்துள்ளன. தமிழ்நாட்டின் வரலாறு காணாத வகையில தூத்துக்குடி மாவட்டம் Kayalpattinam-த்தை கதிகலங்க வச்சிருக்கு ஒரே நாள்ல கொட்டி தீர்த்த 93 சென்டிமீட்டர் மழை. சென்னை உள்ளிட்ட பெருநகரங்கள்ல 50 சென்டிமீட்டர் மழை பல வாரங்களா தத்தளிக்க வச்சிருக்கும் நிலையில Kayalpattinam-ல எப்படி 93 சென்டிமீட்டர் மழையை தாங்க முடியும் என்பதுதான் எல்லாருடைய கேள்வியா இருக்கு. Kayalpattinam-ஆனது கடலுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய நகரம் தான். ஆனால் 60க்கும் மேற்பட்ட குளங்களை கொண்ட நகரமாக உருவாகி இருந்தது. இன்னொரு பக்கம் Kayalpattinam-த்தின் வீடுகள் கட்டமைப்பானது பெருமளவு நீர் வெளியேறக்கூடிய சாத்தியமற்ற கட்டமைப்புகளையும் கொண்டது. அண்மை காலமா குளங்களை காவு கொண்ட இதர பகுதிகளைப் போல Kayalpattinam-உம் உருமாறிக்கொண்டு உள்ளது. இந்த நிலையில தான் ஒரே நாள்ல 93 சென்டிமீட்டர் மழை வெளுத்தெடுத்து இருப்பது Kayalpattinam-த்தை கதிகலங்க வச்சிருக்கு. Kayalpattinam-ல பெரும்பாலான வீடுகளின் தரைத்தளம் மூழ்கி கிடக்கின்றன. என்னதான் குளங்கள் நிரம்பி வழிந்தாலும் கூட, கடலுக்கு பக்கத்துல இருந்தாலுமே கூட குடியிருப்புகள் எல்லாத்துக்குள்ளேயும் பெருமழை வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுது. Kayalpattinam-ல இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் தான் புன்னைக்காயல் உள்ளது. இங்குதான் இப்ப 1 லட்சம் கன அடி நீரோடு பாய்ந்து வரும் தாமிரபரணி நீர் கடல்ல கலக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஏய். ஓடியா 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 ஓடியா. எப்பனே முருகா.
ஏய் ஏய், தேவையா இது?